ஊரில் கேட்ட தமிழ் கொஷின் பாருங்கள். பிழையான தொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் நமக்கு பிழையானது என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி தான். காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே காளை என்பது நமக்கு மாட்டை குறிக்கும். ஆனால் நமக்கு இங்கே காலை வேலையை குறிக்கணும். அப்போது ஆப்ஷன் சி தான் நமக்கு இதில் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். வினைமுற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக. அழிந்தது தீமை. இங்கே தீமை என்பது ஒரு குணத்தை குறிக்கும். அப்போது இது குணப்பெயர் கொண்டது. அற்றது பிறப்பு. பிறப்பு என்பது ஒரு தொழிலை குறிக்கும். அப்போ இது தொழிற்பெயர் கொண்டது. நல்லது கை. கை என்பது உடல் உறுப்புகளின் ஒரு பாகத்தை குறிக்கும். அதை சினை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ சினைப்பெயர் கொண்டது. குளிர்ந்தது நிலம். நிலம் என்பது இடத்தை குறிக்கும். அப்போ இது இடப்பெயர் கொண்டது. ஸோ ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. செற்றம் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா கோபம் அல்லது பகை. இதனுடைய எதிர்ச்சொல் நமக்கு என்ன வரும் அப்படின்னா நட்பு வரணும் அல்லது அன்பு அப்படின்னு வரணும். இதில் ஆப்ஷன் டி பாருங்கள், கேண்மைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த கேண்மை என்பதன் பொருள் நட்பு. ஸோ ஆப்ஷன் டி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். Thank you.